Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு நாலே கால் சென்டில் ஒரு வீடும் ஒரு மரப்பட்டறையும் சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் கோணம். நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீடும் மரப்பட்டறையும். ஒரு ரெண்டு சென்டில் கீழே பில்லர் போட்டு மேலே வீடு வச்சுருக்காங்க. மொத்தத்தில் ஒரு நாலே கால் சென்டில் ஒரு தொழிற்சாலையாட்டம் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. மர வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, த்ரீ பீஸ் லைன் எடுத்து. இப்போ நீங்கள் வந்து ஒரு மர வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஒரு வெல்டிங் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஒரு பாலிஷ் பட்டறை நடத்துகிறவங்களாக இருக்கலாம், எந்த ஒரு தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் இந்த இடம் வந்து நமக்கு செட் ஆகும். இந்த லேபரை வந்து நமக்கு இந்த வீட்டில் தங்க வைக்கலாம். இந்த பட்டறையில் வந்து நமக்கு வந்து தொழில் நடத்துகிற மாதிரி என்ன என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த பட்டறைக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பீஸ் லைன் வசதி இருக்குது, லோன் வசதி இருக்குது. இப்போ லோன் போட்டனால நீங்கள் வந்து இந்த பட்டறையும் இந்த வீடையும் வாங்கலாம். இந்த நாலேகால் சென்டில் உள்ள இந்த மரப்பட்டறையும் இந்த வீடும் இன்றைக்கி நம்ம வந்து கம்மி ரேட்டுக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த மரப்பட்டறைக்கும் வீட்டுக்கும் வந்து இப்போது நாற்பத்தொம்போது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இங்கே ஒரு சென்ட்டுக்கு வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. இது உங்களுக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதியாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.